இந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டான இந்த எம்டிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வரலாறு சிறப்புமிக்க எம்டிசி வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில நடந்து முடிஞ்சிருக்கு. உண்மையாகவே சென்னை பேராயத்துக்கு ஒரு பெரிய அவமானம், ஒரு பெரிய இழுக்கு. அதாவது ஏன் நடக்கலைன்ற காரணம் பெருத்த அவமானம் என்னன்னா, நிறைய பவுன்சர்ஸும் போலீஸும் உள்ள வந்திருக்கிறாங்க. திருச்சபைக்குள்ள பவுன்சர்ஸும் போலீஸும் வருவதற்கான காரணம் எங்களுக்கு தெரியல. இப்ப இந்த ஒரு செஞ்சுரியில வந்து பெண் சுதந்திரம்லாம் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா பெண்களுக்கு வந்து உள்ள ஒரு பாதுகாப்பு இருக்கானா இன்னைக்கு வந்து எங்களுக்கு அது ஒரு பெரிய கேள்விக்குறியாயிடுச்சு. நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சென்ட்ரல் ஏரியான்னு சொல்லிட்டு நாங்க அந்த ஆந்திரா பார்டர், அரக்கோணம் அந்த மாதிரி ரிமோட் ஏரியால இருந்து ரொம்ப அதிகாலையிலேயே நாங்க கிளம்பியிருக்கோம். எங்கள் அநேக பெண்கள் வந்து நேற்று இரவே வந்து இங்க நிறைய ரூம்ஸ் எல்லாம் தங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு சூழல்ல எங்களுடைய குடும்பங்களை விட்டு, குழந்தைகளை விட்டு, எங்களுடைய உறவினர்களை விட்டு நாங்க வந்து எங்களுடைய சென்னை பேராயம் கடவுள் மட்டுமே எங்களுக்கு துணையா இருக்கிறான்ற ஒரு நம்பிக்கையோட நாங்க வந்திருக்கிறோம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த வீடியோஸ்ல நாங்க எங்களுடைய சாட்சியா நாங்க சொல்லுறோம், அநேக அதாவது வரலாறு காணாத காவல்துறையினர் வந்து இங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அநேகர் வந்து லைட்டி ஸ்டாஃப்னு டேக் போட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். அநேகர் வந்து சென்ட்ரல் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம் வந்து லைட்டிங்னு சொல்லிட்டு டேக் போட்டிருக்காங்க. அநேக பவுன்சர்ஸ். இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில பெண்களான எங்களுக்கு என்ன பாதுகாப்புன்றது எங்களுக்கு புரியல. ஏன்னா இது எங்களுடைய பேராயம், எங்களுடைய திருச்சபை, எல்லாமே வந்து இறை மக்கள். ஆயருங்க பாதி பேர் அங்கி போட்டிருக்காங்க. நாங்க இருக்கிறோம், நாங்களும் இறை மக்கள் தான். இப்படி இருக்கும்போது யாருனாலும் யாருக்கு தீங்குன்றது எங்களுக்கு தெரியல. ஒரு பெண்கள் உறுப்பினரா இருந்துட்டு நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இதெல்லாம் நீங்க யாருக்காக பண்றீங்க? இதற்கான பணம் எங்களுடைய பணம், எங்களுடைய காணிக்கை பணம், இது நீங்க எங்க இருந்து எடுக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அடுத்து வர மாமன்றத்துக்கெல்லாம் வந்து பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு, இந்த பாதுகாப்புக்கு இந்த ஒரு எம்டிசி வந்து என்ன சொல்லுது, எம்டிசியோட ஆபீஸ் பேரஸ் உங்களுடைய பதில் என்னன்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான ஒரு கேள்வியை பெண்களின் பிரதிநிதியாக நான் உங்களுக்கு முன்பதாக நான் வைக்கிறேன்.